ஆயிரம் தான் உறவிருந்தாலும் அன்னை உனக்கு ஈடாகுமா? ஆயிரம் கோடி பணம் இருந்தாலும் உன் அன்புக்கு நிகராகுமா? தோள் மீது சுமந்து சென்றாய், மடி மீது துயில வைத்தாய், சோறூட்டும் வேளையிலும் சுகமாயனை அரவணைத்தாய். முன்னூறு நாள் என்னை சுமந்து முத்தாக என்னை எடுத்தாய். கண் பார்த்த முதல் பெண் நீயே, என் வாய் பேசிய முதல் வார்த்தை நீயே, முத்தமிட்ட முதல் உறவும் நீயே, எனக்கு அறிவூட்டிய முதல் ஆசானும் நீயே, என் சுகத்திலும் சோகத்திலும் பங்கெடுக்கும் முதல் உறவும் நீயே, முதலும் நீயே, முடிவும் நீயே. என்னோடு நீ இருந்தால் எப்போதும் சொர்க்கம் அம்மா.